அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரும் சித்திரை 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி, அதாவது வரும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த உச்ச சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டின் முதல் தேதியிலேயே உங்க முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்து அதிபதி லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல உச்சம், வேற என்ன வேணும்? அவ்வளவு விசேஷமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த உச்ச சுக்கிரனால இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். எதிர்பாராத திடீர் தன லாபம், பண வரவுங்கிறது இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு செல்வ சேர்க்கை இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்கள்ல உங்க எண்ணங்கள் ஈடேறும். நிறைய பேருக்கு காதல் கைகூடும். கடந்த காலகட்டத்துல மனமுடைந்து நொந்து போன மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த உச்ச சூரியனால திடீர் உத்வேகம் பிறக்கும். எதுவா இருந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் பிறக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி உச்சம், அப்போ எடுக்கிற முயற்சியில அத்தனையிலையும் வெற்றி கிடைக்கும். திடீர் மனோபலம் அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் நிலைமை மாறாதா, எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலமே பிறக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒளி ஏத்தன மாதிரி, இருளுக்கு வெளிச்சம் வந்த சூரியன் மாதிரி உங்க வாழ்க்கை இருளா இருந்த உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசமா இந்த உச்ச சூரியன் இருக்க போறார். நிறைய பேருக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சி பிறக்கும். மனசுல எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு உணர்வு மனசுக்குள்ள மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த உச்ச சுக்கரனால இந்த 30 நாட்களுக்கு கிடைக்க போது. தொழில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். லாபங்கள், தொழில் வகையிலான லாபங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். முக்கியமா நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. மத்தவங்க செய்யறதுக்கு யோசிக்கக்கூடிய சில விஷயங்களை கூட நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க முயற்சியினால எவ்வளோ பெரிய சவாலான கடினமான விஷயங்களா இருந்தாலும் சரி, உங்க முயற்சியினால அது முடிச்சு காட்டக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். நீங்க மேக்சிமம் என்ன தொழில்ல இருக்கீங்கனாலும் சரி, நீங்க செய்யும் தொழில்ல பெருத்த லாபம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்துல சூரியன் உச்சம், நவகிரக நாயகனான சூரியன் லாபஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால மூத்த சகோதர வகையில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஆதாயங்கள் இருக்கும். தந்தை காரகன் இல்லையா சூரியன், அவர் உச்சமடைஞ்சிருக்கிறதுனால நீண்ட காலமா உங்க தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி தந்தையோட நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். அதே மாதிரி தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். ஒரு சிலருக்கு தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள், ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னு நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சூழலால அதை எடுத்து செய்ய முடியாம இருந்தது இல்லையா, ஒரு தடையா இருந்தது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இப்போ நீங்க எடுத்து செஞ்சு அந்த முயற்சியில வெற்றி காணக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூப்பரான காலகட்டம் இது. நவக்கிரக நாயகனான சூரிய பகவான் அவருடைய நட்பு கிரகமான செவ்வாயுடைய வீட்டுல உச்சம் பெறுவதோடு மட்டும் இல்லாம நட்பு கிரகமான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கார். தொழில் ஸ்தானாதிபதியோட லாபஸ்தானத்துல குரு சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ தொழில் வகையிலையும் மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். தொழில் மூலமா லாபங்களும் இந்த காலகட்டத்துல கூடும். அரசாங்க காரகன் சூரியன் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால முயற்சி எடுத்தீங்கன்னா நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும். 100% கிடைக்கும். நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும், முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கும், எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா அரசு உத்தியோகம்ங்கிறது உங்க எட்டாக்கனியா இருந்த விஷயம் கூட திடீர்னு உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்துல கொடுக்கும். நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியமும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஒரு சில மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். ஏற்கனவே காதல்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண ஏற்பாடுகள் நடந்தேறும். காதல்ல இருக்கவங்களுக்கு காதல்ல வெற்றி கிடைக்கும். உங்க காதலை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு, அதாவது காதல் திருமணத்துல போய் முடியும். காதல் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல தர்ம விஷயங்கள் செய்வீங்க. தர்ம காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. சுப காரியங்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். ஒரு சில வயதான வயதில் மூத்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மோட்சம் அடையும் வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆனா நீங்க பண்ண விஷயங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்காம, அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். நீங்க பண்ண முயற்சிகள்லையும் சில தடங்கல்கள் இருந்திருக்கும். ஆனா அது எல்லாமே இப்ப மாறப்போகுது. எடுக்கிற முயற்சியில நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்னொன்னு, உங்க வேலைக்கு உங்க பணிக்கு உண்டான அங்கீகாரம் நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்க திறமைகள் மற்றவங்களால அங்கீகரிக்கப்படும். முக்கியமா இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்க பேச்சை கேட்பாங்க. அது குடும்பமா இருக்கட்டும், பணியிடமா இருக்கட்டும், வெளியிடமா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் நீங்க பேசுனீங்கன்னா உங்க பேச்சை 4 பேர் கேட்பாங்க. உங்க பேச்சும் இந்த காலகட்டத்துல சூரியனை மாதிரி பிரகாசமா இருக்கும். தெளிவான பேச்சு இருக்கும். நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்னு அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு இந்த காலகட்டத்துல உங்க பேச்சு சிறப்பாவே இருக்கும். ஒரு சில மிதுனராசி அன்பர்களுக்கு உங்க குழந்தைகளால நல்ல பெயர் கிடைக்கும். இன்னாரது குழந்தைகள் இவங்கன்னு சொல்ற அளவுக்கு உங்க குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுப்பாங்க. உங்க குழந்தைகளால உங்களுக்கும் நன்மதிப்பு கூடும். மிதுனராசி அன்பர்களை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய நாட்களா இந்த 30 நாட்கள் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதிய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் பிசினஸ் டெவலப்மெண்ட்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணி அதுல நல்ல முன்னேற்றமும் காண்பீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய தொழில் தொடங்குவீங்க.
தொழில் வகையிலையும் சரி, வேலைக்கு போறவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயத்திலையும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கும் நீண்ட காலமா ஒரு உத்தியோக மாற்றமோ அல்லது பணியிட மாற்றமோ அல்லது சம்பள உயர்வோ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி எடுக்காமலேயே நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். திடீர் பணவரவாலையும் உங்க வருமான உயர்வாலையும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும். ஒரு சிலர் உங்க மனைவிக்காகவோ வாழ்க்கை துணைக்காகவோ பொன்னகைகள் வாங்கி கொடுப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல திடீர் திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலர் ஏற்கனவே பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்த்திருப்பீங்க, ஆனா திருமணத்துல ஒரு தடங்கள் இருந்துட்டே இருக்கு, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கும், ஒரு சிலருக்கு உங்க மனைவியோ கணவனோ யாருன்னே தெரியாம இருந்திருப்பாங்க, திடீர்னு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எதிர்பாராத திடீர் திருமணங்கள் இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். இந்த காலகட்டத்துல நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க, நிறைய பொது விஷயங்களுக்காகவோ நல்ல விஷயங்களுக்காகவோ செலவு பண்ணுங்க, சுப செலவுகள் பண்ணுங்க. எதையுமே மன நிறைவோட செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளிய குழந்தைகளுக்கோ வயதானவர்களுக்கோ உங்களால முடிஞ்ச ஏதாவது தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல செய்யுங்க. குறிப்பா ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கிறது விசேஷம். லாபஸ்தானம் வலுக்கும் காரணத்தினால எதிர்பாராத பொருளாதார வரவு பணவரவுங்கிறது நிச்சயம் இருக்கும். 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம். இந்த இடம் வலுத்திருக்கும் காரணத்தினால மூத்த சகோதர வகையில ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் உண்டாகும். ஒரு சிலர் மூத்த சகோதர உறவோட சண்டை சச்சரவுகளோட இருப்பீங்க, மனஸ்தாபத்தோட இருப்பீங்க. பிரிஞ்சு இருக்கவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சகோதர வகையில இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கி நல்ல பாண்டிங் இருக்கும். குறிப்பா தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள், அங்காளி பங்காளி வகையில இருந்த சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் நீங்கி எடுத்த காரியத்துல நிச்சயம் இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். கூடுதல் சிறப்பு பலன்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே மகாலட்சுமி தாயாரை வணங்குறதுனாலையும் பெருமாளை வணங்குறதுனாலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ங்கிறது வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.